திமுகவிலிருந்து திரு Pazha Selvakumar அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். சித்திரை திருவிழா நடக்கக்கூடிய நகர்ல திராவிட கழகத்தின் முத்திரை திருவிழா இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு முதல்வர் பயங்கர மகிழ்ச்சி பொங்க அந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சாரு.
வணக்கம்.
எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மள வெல்ல முடியாது, முடியவும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துல கண்டிப்பா நீங்க கலந்துருந்திருப்பீங்க, சொல்லுங்க.
அதாவது கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கு ஒரு உற்சாகத்தை அள்ளி தெளிக்கிற ஒரு சிறப்பான ஒரு பொதுக்குழு இன்னைக்கு மதுரை மாநகரத்துல கலந்துக்கிட்டு அந்த உற்சாகத்துல வந்துட்டு இருக்கோம். பின்னாடி நாங்க இப்ப இதுக்கு முன்னாடி அரங்குல என்னால கலந்துக்க முடியல. நான் இப்ப ஒரு கழக தோழர் இங்க ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, அந்த வீட்டுல இருந்தா நான் இணைப்புல பேசுறேன். ஒரு மிக சிறப்பான ஒரு கூட்டம் இது. கட்சியில புதிதாக இணைந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் கழக தலைவர் அவர்கள் வந்து கழக வரலாற்றை சொல்லி மாநில கட்சிகள் முறையிலேயும் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம எப்படி ஆட்சியை பிடிச்சோன்ற வரலாறு எல்லாம் சொல்லி, நான் தலைவர் கலைஞர் போலல்ல, தந்தை பெரியார் போலல்ல, அதனால என்னுடைய ஸ்டைல் என்ன, என்னுடைய ஸ்டைலை நான் எப்படி நான் ஆப்ரேட் பண்ணுவேன், எனக்கு வந்து கவிதை முறையில பேச தெரியாது, ஆனா அதே சமயத்துல கடுமையான உழைப்பை எனக்கு செலுத்த தெரியும், அந்த உழைப்புக்கான பலனாக நீங்கள் எனக்கு வெற்றியை பரிசளிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையை எங்களுக்கு இட்டிருக்கிறார்கள். அதை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இப்ப சென்னை நோக்கி பயணித்துட்டு இருக்கோம். கடந்த ஆண்டு பூந்தமல்லி சாலையில இதே கடந்த பொதுக்குழு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கும்போது எந்த மாதிரி ஒரு விழா கோலம் பூண்டு அந்த பூந்தமல்லி சாலையே விழா கோலம் பூண்டுன்றதை பார்த்தோம். அதற்கு சற்றும் குறைந்தவர்கள் இல்லைன்றது மதுரைக்காரங்க எங்களுக்கு நிரூபிச்சிருக்காங்க.
மதுரையும் விழா கோலம் பூண்டிருக்கு இல்லையா?
கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் சுற்றளவுல முதலமைச்சர் பேசும்போது சொன்னாங்க, 60 கிலோமீட்டர் சுற்றளவுல எங்கு திரும்பினாலும் அந்த கழகத்தினுடைய இருவண்ண கொடியை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அது மாதிரி மாநாட்டுக்கு வந்தவர்கள் 7000 பேர் தான் அழைப்பதற்கு கொடுத்து உள்ள வந்தாங்கன்னு சொன்னாலுமே கூட எங்கள் கூட வந்தவங்க கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட மதுரையே குலுங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மதுரையில இருக்கக்கூடிய எல்லா முறையிலும் அந்த ரோட் ஷோ ஆகட்டும், தலைவர் இன்னைக்கு காலையில அரங்கத்துல நுழையும் போது நானெல்லாம் இந்த ஜென்ரேஷன் ஆட்கள் செல்ஃபியை விரும்புவார்கள். இன்னைக்கு தலைவரோட செல்ஃபி என்னுடைய முகநூல்ல போட்டிருக்கேன், தலைவரோட செல்ஃபி, துணை முதல்வரோட செல்ஃபி, எங்களுடைய அணி நிர்வாகிகளோட செல்ஃபி இன்னைக்கு ஒரு ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான நாளாக எங்களுக்கு இன்றைய பொழுது கழிந்திருக்கிறது. மிகுந்த உற்சாகத்தோடு இந்த பொதுக்குழுல கலந்துவிட்டு கழக தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த எங்களுடைய உறுதிமொழி, என் தொகுதி வெற்றி தொகுதி என்ற அந்த உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் கழக உடன்பிறப்புகள் எப்படி வேலை செய்ய வேண்டும், கூட்டணி கட்சியாக இருந்தாலும் நம்முடைய கட்சியாக யாராக இருந்தாலும் நம்மளுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்காக என்னென்ன மாதிரி வேலைகளை செய்ய வேண்டும் என்ற கட்டளைகள் எல்லாம் பிறப்பித்திருக்கிறார்கள். ஷாவை பத்தி ஆல்ரெடி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன், கீழே அங்க ஸ்க்ரோலிங்ல பார்த்தேன். ஸோ எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாதுன்றத அவர் தலைவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டை ஆள என்பது சொல்லுங்க மேடம்.
குறிப்பா அடுத்த ஆண்டு இந்த நேரத்துக்கான தலைப்புச் செய்தி என்ன அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் தெரிவிச்சிட்டாரு.
அதான் 7வது முறையாக மீண்டும் தமிழகத்துல அடுத்த ஆண்டு இதே சமயத்துல தலைவருடைய தலைமையில ஆட்சி அமைக்கும்ன்றதை அவர் சொல்லும் போது அங்க எழும்பக்கூடிய அந்த கரகோஷங்களை பார்க்கணும். அது இந்த IPL மேட்ச்ல தோனி இறங்கும் போது ஒரு சிறு புல்லரிப்பு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அதை விட ஒரு படி மேலான ஒரு புல்லரிப்பு இன்னைக்கு அந்த அரங்கத்துக்குள்ள எங்களுக்கு நிகழ்ந்தது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா நான் அதை ஃபீல் பண்றேன்.
அதே மாதிரி கூட்டணி குறித்து முதலமைச்சர் ஒரு பெருமிதம் தெரிவிச்சிருந்தாரு. 2017 ஆரம்பிச்ச இந்த கூட்டணி வந்து உடனே வந்து கலைஞ்சிடும், இந்த கூட்டணி வந்து நிலைக்காதுன்னு பேசினவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கும் இந்த கூட்டணி அவ்வளவு வலுவா இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பெருமிதம் தெரிவிச்சிருந்தாரு. கூட்டணி குறித்த உங்களுடைய பார்வை?
அதாவது கூட்டணி தலைவர்களை பற்றி இந்தியாவிலேயே இந்தியா கூட்டணியில் இருக்கிறதாகட்டும், இந்த ஒரு கூட்டணி இவ்வளவு காலமாக வலுவாக இருக்கிறது, இந்த கூட்டணியை உடைப்பதற்காக எதிர்கட்சிகள் செய்த சூழ்ச்சிகளை பற்றியெல்லாம் தலைவர் வந்து பொதுக்குழுல பேசினாங்க. என்ன மாதிரி சூழ்ச்சிகளை முன்னெடுத்தார்கள், ஏதாவது ஒரு வகையில இங்க கூட்டணியினுடைய பிரிவை ஏற்படுத்த முடியுமான்ற மாதிரி அவங்க முயன்ற விஷயங்கள் எல்லாம் சொன்னார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி கார் மாறி மாறி போய் அவருடைய கூட்டணியை, அவங்களுடைய கூட்டணி எந்த அளவுக்கு பலவீனமா இருக்குன்ற விஷயத்த சொல்லி, அந்த தமிழ்நாட்டுடைய கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி இருக்க தகுதியற்றவர் விஷயத்தையும் சொல்லி, ஏன்னா அந்த கூட்டணிக்கான தலைவர் அவர் இருக்கும்போது டெல்லியில இருக்கக்கூடிய அமித்ஷா இதை அறிவிக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி கூட கூட்டணி வைக்கிற ஒரு தேசிய கட்சி இவர்கள் சொல்கிறாங்க, அப்ப அவருடைய கூட்டணி எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறதுன்னு சொன்னாரு. அவர் கடந்த காலங்கள்ல எப்படி தவழ்ந்தபடி உள்ள போய் பதவி வாங்கின கதையும் சொல்லி, இந்த முறை தன்னால் அதை பார்க்க முடியவில்லை, ஒருவேளை டெல்லியில அவர் போய் தவழ்ந்து போய் அந்த கூட்டணியை முடிவு செய்தாரா, அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வழக்குகளுக்காக அதை செய்தார்களா, தமிழகத்தை எப்படியாவது அடமானம் வைத்து விட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறார்ன்றத கழக உடன்பிறப்பு தலைவர் அவர்கள் விளக்குனாங்க. அதை விளக்கிட்டு சொல்லியிருக்காங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணி எவ்வளவு ஒரு வலுவான கூட்டணி, இந்த கூட்டணியுடைய கட்சி ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்களும் நம்மளுடைய உடன்பிறப்புகள் எப்படி கையாள வேண்டும், அவர்களுடைய தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் நிற்கக்கூடிய தொகுதிகள்ல நம்மளுடைய உடன்பிறப்புகள் எப்படி வேலை செய்ய வேண்டும், அதுவும் நம்மளுடைய தொகுதியாக எப்படி நம்ம இருக்கணுன்ற விஷயத்தை எங்களுக்கு ஒரு ஒரு தலைமை ஆசிரியரை போல எங்களுக்கு ஒரு ஒரு பாயிண்டா சொல்லி கழக தலைவர் அவர்கள் எங்களுக்கு அதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது.
செல்வகுமார் சார், அதே மாதிரி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பேசும்பொழுது கலைஞருக்கு வந்து கதை எழுத தெரியும், கவிதைலாம் சொல்ல தெரியும், சினிமாவில வசனம்லாம் எழுதுவாரு, இலக்கியம் எழுதுவாரு, அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. ஆனா எனக்கு அரசியல் மட்டும்தான் தெரியும், எனக்கு உழைக்க தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா இன்னைக்கு ஜூன் 1ஆம் தேதி, அதாவது பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கூட்டத்திலேயே அவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, முதல் வாரத்துல இருந்து மறுபடியும் நான் வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பார்க்க போறேன், ஒரு 1-to-1 மீட்டிங்கை நான் வந்து மறுபடியும் அரேஞ்ச் பண்ண போறேன். ரவுண்ட் the clock அவர் வந்து உழைப்பு உழைப்பு அரசியல் அரசியல்னு ஓடிக்கிட்டே இருக்காரு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது தலைவர் அதை இப்ப நீங்க சொன்னதை தொடர்ந்து அவர் சொன்ன அடுத்தடுத்த வார்த்தைகள் என்னன்னா, அந்த அரங்கத்துல எனக்கு தெரிந்தது, நான் வந்து தொலைக்காட்சிகளை பார்ப்பேன், தொலைக்காட்சிகள்ல கூட செய்திகளை மட்டும்தான் பார்ப்பேன். அதே மாதிரி வந்து நான் பேஸ்புக், வாட்ஸ்அப் நீங்க போடுற எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல கூட செய்திகளை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உடன்பிறப்புகள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நான் கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாருக்கும் அங்க அரங்கில் இருந்திருக்க எல்லாருக்கும் சொல்லி, உங்களுடைய பணி என்பது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நேரடியாக களத்துக்கு போங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று நாம செய்த சாதனைகளும், குறிப்பா மகளிருக்கு இந்த கழக ஆட்சியில ஒரு ஒரு குடும்பத்திலும் ஒரு பயனாளி இருக்கிறார். அந்த பயனாளியிடம் போய் நேரடியாக சென்று உடன்பிறப்புகள் நீங்கள் பேச வேண்டும். அவர்களுக்கு நம்ம கழக ஆட்சியினால் வந்த விஷயங்களை சொல்லணும்னு எங்களுக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில சொல்றதுக்கு 1000 நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அந்த எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் நேரடியாக சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இருக்கிறார். தலைவர் வழியில் அவர் எப்படி அவர் சொன்னாரோ, உழைப்பு உழைப்பு, எனக்கு தலைவரை போல கவிதை நடையில் பேச தெரியாது, ஆனால் எனக்கு உழைக்க தெரியும், எனக்கு அரசியல் தெரியும்ன்ற ஒரு தெளிவான இதை சொல்லியிருக்கார். ரொம்ப மகிழ்ச்சியா இந்த கூட்டம் பொதுக்குழு நிறைய முடிந்திருக்கிறது. இதுல தலைவர் வந்து எங்களுக்கான 26 சட்டம் அடுத்த 8 மாதங்களுக்கு என்ன மாதிரி பணிகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்றதை கரெக்டா எங்களுக்கு அதை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நேரடியாக பொதுமக்களை சந்திக்க வேண்டியது, கழக ஆட்சியினுடைய விஷயங்களை சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி ஒரு கடமைக்கு கட்டுப்பட்டு கட்சிக்கு கட்டுப்பட்டு எங்களுடைய பணியை செவ்வனே செய்யறதுக்கு தலைவர் கட்டளை இருக்காங்க. அதை நாங்கள் சிறப்பாக செய்வோம். ஒரே ஒரு விஷயம், நண்பர் தீபக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த விவாதத்துல கலந்துக்க முடியல, என்னால கவனிக்க முடியல. பட் அவருடைய முதல் கோரிக்கை நிறைவேறிய போது அவருடைய வீட்டுக்கே சென்று நான் அவருக்கு நன்றியை தெரிவித்தேன், அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அவருடைய முன்னாள் மாநாட்டில் அவர் போட்ட இரண்டாவது கோரிக்கையும் இன்னைக்கு கழக தலைவர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். நண்பர் தீபக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
திரு தீபக் அவர்களும் மட்டற்ற மகிழ்ச்சியில தான் இந்த அமர்வுல இன்னைக்கு கலந்திருக்காரு சார். அவர் பேசுறதுல எங்க எல்லாருக்கும் அது வந்து தெரியுது.